சின்மயி,கஸ்தூரி,மதுவந்தி..சென்னை துப்புரவு பணியாளர்களின் போராட்டம் அடுத்தடுத்து வந்த ஆதரவு! ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். நேற்று விடாத மழையிலும் அவர்கள் தொடர் போராட்டம் செய்தனர். இந்த போராட்டத்திற்கு சினிமா பிரபலங்கள் சின்மயி,கஸ்தூரி,மதுவந்தி ஆகியோர் கடந்த சில நாட்களாக ஆதரவு தெரிவித்தனர். அவர்கள் நடத்தி வரும் போராட்டம் பத்தாவது நாளாக நீடித்த நிலையில், பெருநகர சென்னை மாநகராட்சி தனியார் நிறுவனத்தின் பணியாளர்களை கொண்டு வழக்கமான குப்பையை அகற்றும் பணிகளை முறைப்படி தொடங்கியுள்ளது. துப்புரவு பணியாளர்களுக்கு நான்கு மாதங்களுக்குள் ஊதிய திருத்தம் செய்யப்படும். அதனால் ஊழியர்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று சென்னை மாநகராட்சியின் மூத்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் சுமார் நூற்று ஐம்பது தற்காலிக சுகாதார பணியாளர்கள் பணியை தொடங்கியுள்ளதாக சென்னை மாநகராட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சென்னை மாநகராட்சி வட்டாரங்களின்படி, நேற்று முதல் ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் திடக்கழிவு மேலாண்மைக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட ராம்கி என்விரோ இன்ஜினியர்ஸ் லிமிடெட் என்ற தனியார் நிறுவனம் மூலம் சுமார் நூற்று ஐம்பது தற்காலிக சுகாதார பணியாளர்கள் பணியை தொடங்கினர். நாட்களில் முந்நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இணைவார்கள் என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த பணியாளர்கள் இதற்கு முன்னர் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மூலம் சென்னை மாநகராட்சியில் பணிபுரிந்தவர்கள். தற்போது சம்மதக் கடிதங்களை சமர்ப்பித்து புதிய நிறுவனத்தில் இணைந்துள்ளனர். ஒப்பந்தத்தின்படி மூவாயிரத்து எண்ணூற்று ஒன்பது சுகாதார பணியாளர்களை நியமிக்க நிறுவனம் தேவைப்பட்டாலும், ஆயிரத்து எழுநூற்று எழுபது பேரை மட்டும் நியமித்துள்ளது. மீதமுள்ள இரண்டாயிரத்து முப்பத்தொன்பது பணியிடங்கள் தற்போது போராடி வரும் என். யு. எல். எம். பணியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்று மாநகராட்சி அறிவித்தது. திடக்கழிவு மேலாண்மையை சென்னை மாநகராட்சியே கையாள்வதை விட தனியார் மயமாக்கல் ஒரு சிறந்த மாதிரி என்பதை நிரூபித்துள்ளதாக இணை ஆணையர் வி. பி. ஜெயசீலன் ஏற்கனவே ஊடகங்களில் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் ஒன்று முதல் சில பணியாளர்கள் இந்த பணியை ஏற்க மறுத்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது மண்டலங்கள் ஐந்து மற்றும் ஆறில் குப்பை சேகரிப்பில் தற்காலிக இடையூறை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பொது இடங்கள் பாதிக்கப்பட்டு சுகாதார அபாயங்கள் ஏற்படக்கூடும். போராடி வரும் பணியாளர்கள் புதிய அமைப்பில் சேருவதை பரிசீலித்தால் இந்த சிக்கல் தீர்க்கப்படலாம். புதிய அமைப்பு உறுதியான வேலைவாய்ப்பு, முழு சட்ட பாதுகாப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை வழங்குகிறது. இரண்டாயிரம் ஆண்டு முதல் சென்னையில் தனியார் துப்புரவு பணிகள் வெளிப்படையான கண்காணிப்பு, விரைவான பொது குறை தீர்ப்பு மற்றும் மூன்று ஷிப்ட் செயல்பாடுகள் மூலம் வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் தொழிலாளர் சங்கத்திற்கும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் இடையிலான ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்த போதிலும் எந்த தீர்வும் எட்டப்போவதில்லை என்று உழைப்போர் உரிமை சங்கத்தின் பொதுச் செயலாளர் எஸ். ஜானகிராமன் தெரிவித்தார். குறைந்த ஊதியத்தில் மற்றும் வேலை பாதுகாப்பு இல்லாமல் பணியாளர்கள் சேர தயாராக இல்லை. போராட்டங்கள் தொடரும் என அவர் கூறினார். விடாமல் ராயபுரம் மற்றும் திருவிக நகர் மண்டலங்களில் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
நேற்று விடாத மழையிலும் அவர்கள் தொடர் போராட்டம் செய்தனர். இந்த போராட்டத்திற்கு சினிமா பிரபலங்கள் சின்மயி,கஸ்தூரி,மதுவந்தி ஆகியோர் கடந்த சில நாட்களாக ஆதரவு தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த துப்புரவு பணியாளர்கள் தரப்பு கூறுகையில், பலர் இலவசமாகவே வீதிகளை சுத்தம் செய்ய தயாராக உள்ளனர். ஆனால் வேலை நிரந்தரத்தை அரசு வழங்க வேண்டும் என்பதால் தனியார் நிறுவனத்தில் சேர மாட்டார்கள் என்றார். அனைத்து சுகாதார பணியாளர்களுக்கும் ஊதியம் ஒரே மாதிரியாக வழங்கப்படும் என்றும், நான்கு மாதங்களுக்குள் ஊதிய திருத்தம் ஏற்படலாம் என்று மூத்த மாநகராட்சி அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.